HEADLINES TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ராகு கேது பெயர்ச்சி 2025 நடக்கக்கூடியதை பற்றி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ராகு என்ன செய்ய போறார், கேது என்ன செய்ய போறார், எந்த இடத்துக்கு வராரு, இவர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெடுதல் பண்ணுவாரா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே இந்த வருஷத்துல 2025 மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத வகையில ஒரே சமயத்துல இந்த ஒரே வருடத்திற்குள்ளார 4 கிரகங்கள் அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல கூட வந்து பயிற்சி ஆகுது. முதல்ல வந்து சனி பெயர்ச்சியில துவங்குது. இது மார்ச் மாசமே சனி பெயர்ச்சிங்கிறது நிகழ்ந்துருது. மார்ச் கடைசியில ஏப்ரல்லேருந்து சனி வந்து உங்களுக்கு வேறு விதமான பலன்கள் கொடுத்துட்டு இருப்பாரு. கூடவே வந்து குரு வந்து மே 15ஆம் தேதி அவருமே பெயர்ச்சி அடைகிறாரு. ராகு கேதுவும் சேர்ந்துக்குது. அது வந்து மே 18 நிகழுது. ஏன் நம்ம இந்த பதிவை வந்து முன்கூட்டியே நம்ம கொடுக்குறோன்னா, உங்களுடைய லைஃப்ல இந்நேரமே மாற்றங்கள் நிகழ தொடங்கி இருக்கும். இது உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றங்களா நெகட்டிவான மாற்றங்களா அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இப்போதிலிருந்தே தயார் நிலையில் இருக்கணும். நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிற கிளாரிட்டி இருந்தால் தானே உங்களால் ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்க முடியும். அதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து இவ்வளவு முன்கூட்டியே சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த பயிற்சி காலகட்டங்களையும் நீங்க வந்து ஜெயிக்கணும். லைஃப்ல வந்து நான் நல்லா இருக்கணும் சார், எனக்கு வந்து வாழ்நாள் முழுக்க நான் அவஸ்தைப்பட்டுட்டேன், கடனாளியாவே இருக்கேன், என்ன பண்ணாலும் சிக்கல் தீரலை, எல்லா சேனல்லையும் நான் பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் சொல்றாங்க, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு இறைவன் உங்களை அழைத்து செல்வதற்காக தான் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னு சொல்லுவேன். இந்த செகண்ட் இந்த பதிவை நீங்க பார்க்கறதுக்குமே இறைவனுடைய அருள் தான் காரணம். அது எப்படி நான் உங்களுக்கு வழிநடத்த போறேன் அப்படிங்கிறது ஒரு இலவச பொது பலன்களாக நான் சொல்வதாக இருக்கேன். அதை பத்தின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில வருது, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்ப பகுதிக்குள்ளார போலாம். மகர ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? 2025 மே மாதம் 18ஆம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது நிகழுது. இரண்டாம் வீட்டிற்கு ராகுவும் எட்டாம் வீட்டிற்கு கேதுவும் போறாங்க. இரண்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தில் ராகு வருவது, ஒரு சர்ப்பகிரகம் வருவது அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னாலுமே கூட மகர ராசியின் அதிபதியே ஒரு சர்ப்பகிரகம், சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் அது, ஒரு ராசி தான் அது. அதனால வந்து பெரிய ஒரு சிக்கல்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்து விடாது. ஆனா எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது அது வந்து ஒரு ஒரு உகந்த ஸ்தானம் தான் கேதுவுக்கு.
ஸோ அவருமே வந்து பெரிய ட்ரபிள்சம்ஸ் எதுவும் உருவாக்கிட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு தன்மையில தான் இப்போ உங்களுடைய அமைப்பே இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பை யார் உங்க லைஃப்ல கொண்டு வராங்கன்னா, மார்ச் இறுதியில் பெயர்ச்சியாகக்கூடிய சனியினால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுது. அது என்ன சார் அது? மார்ச் இறுதியில அப்படி என்ன பெருசா நிகழ்ந்துருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சனி வந்து இப்போ உங்களுடைய ஏழரை சனியை முழுமையாக முடித்து கொண்டு மீனராசிக்குள்ளார நகர்றார். ஸோ ஏப்ரலில் இருந்து உங்க லைஃப்ல ஒரு கம்ப்ளீட்டான ஒரு கிளியர் பிக்சர் நீங்க பார்க்கலாம். சனி எப்போதுமே என்ன பண்ணுவாரு, போகும்போது நல்லது செய்து விட்டு போவார். அப்போ முழுமையான கருமேகங்கள் உங்க லைஃப்பை வந்து விட்டு விலகுது. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அவர் தான். மகரம் இப்ப இந்த காலத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நேரடியா வந்துருவோம். இப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு வருமான வாய்ப்புகள் நிறைய வரும். எதுலாச்சும் இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களை தேடி வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஏற்கனவே ஏழரை சனி காலத்துல எந்த அளவுக்கு துன்பப்பட்டீங்கிறது உங்க மனசாட்சிக்கு தெரியும். சனி வந்து தான் சொந்த வீடுங்கிற பாரபட்சம் பார்க்காம உங்களை வச்சு செஞ்சிருப்பாரு. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நீங்க ரிலீஃப் ஆகுறீங்கும் போது, இப்போ வந்து நம்ம வந்து காஞ்ச மாடு கம்புல புகுந்தது மாதிரி மொத்தமா வரக்கூடிய இன்கம் எல்லாம் வந்து விரயம் பண்ணிடாம அதை மிக சரியாக சேமித்து வைக்கணும். ஏன் இந்த பாயிண்ட்டை நான் சொல்றேன்னா, குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் ராகு இருக்கும் பொழுது மதி மயங்கும். ஒரு சில நேரங்கள்ல வந்து நம்ம வந்து ஆசைப்பட்டு ஒரு விஷயத்த நம்ம வந்து வாங்கணும்னு நினைப்போம், அல்லது அதுக்கு செலவு பண்ணுவோம். அதுவே உங்களுக்கு சிக்கல்களாக மாறும். அதே சமயத்துல உங்களுக்கு சனி விலகுவதனால் வரக்கூடிய ஆதாயங்கள் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நீங்க பெறவே போறீங்க. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒருமித்து சரிபார்த்து தான் நீங்க உங்க லைஃபோடைய பலன்களை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் உங்களை காப்பாற்றும். இந்த நேரத்துல நீங்க செல்லக்கூடிய ஸ்தலங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வடிவமைக்கும். சனிக்குரிய மிக சக்தி வாய்ந்த ஸ்தலமாக எல்லாரும் செல்வது எங்க போவாங்க? திருநள்ளாறு போவாங்க இல்லையா? நீங்க திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர்ல அந்த மெயின் கொடிக்கம்பத்துக்கு கடவுளை முருகனை பார்த்தது மாதிரி, மூலவரை பார்த்தது மாதிரி நீங்க கொடிக்கம்பத்துக்கிட்ட நிற்கும் போது உங்களுடைய வலதுகை பக்கம் காலபைரவருடைய சந்நிதி இருக்கும். மிக மிக சக்தி வாய்ந்த சந்நிதி அது, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய காலபைரவரினுடைய சந்நிதி. முடிந்தால் அங்கு நீங்க போய் வழிபட்டுட்டு வாங்க. குடும்பத்தோட போகணுங்கிறது இல்லை, நீங்கள் ஒருவர் மட்டுமே போனாலும் கூட போதுமானது. ஏற்கனவே உங்க லைஃப்ல நல்லதுதான் நடக்க போகுது. இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல உங்களை அறியாமல் ஒரு சில செலவுகளோ சிக்கல்களோ உங்க லைஃப்ல இந்த சர்ப்பகிரகங்களால் உருவாகும். அதிலிருந்து நீங்கள் மீள்வதற்காக ஒரு செக்யூர்டா எப்படி நம்ம வந்து ஹெவி டிராஃபிக்ல நம்ம போகும்போது ஹெல்மெட்லாம் மாட்டிட்டு நம்மளை வந்து ஒரு சேஃப்கார்டு பண்ணிட்டு போறோமோ அது மாதிரியாக இருக்கும் இது மாதிரியான ஆலய பிரவேசங்கள்ங்கிறது. நீங்கள் சென்று வரும் பொழுது உங்களுடைய லைஃப் வந்து இன்னும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியா உங்களை ஒரு நல்ல நிலைக்கு உங்களை உயர்த்தி கொண்டு போவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது உறுதியாகவே கிடைக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். ஏன்னா மகர ராசி கடந்து வந்த பாதை வந்து நிறைய முட்கள் நிறைந்த பாதை. வெளியில் சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க முடியாத அளவிற்கு நிறைய பட்டுட்டீங்க உங்க லைஃப்ல. அது எல்லாத்தையும் கடந்து தான் வந்துகிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது இப்ப நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு நீங்க உள்ளார போக போறீங்க. அதுல வந்து எதுவும் குறைபாடுகள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக கூட நீங்கள் இந்த ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். அவ்வளவு தூரம் என்னால போக முடியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த முருகன் ஆலயமோ காலபைரவர் ஆலயமோ நீங்கள் சென்று வரலாம். உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையும். இவ்வளவு நேரம் நீங்க பார்த்தது உங்களுக்கான கோச்சார ரீதியான பொது பலன்கள். இது உங்களுக்கு மிக நல்லது பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம், அல்லது கெடுதல் பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம். நீங்க வந்து நல்லதை மிக அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் தீமைகளை குறைத்து கொள்வதற்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்க வந்து உங்களுடைய பெயரை மிக சரியாக அமைத்துக் கொள்வது ஒரு மிகப்பெரிய தீர்வாக ஆகும். ஏன்னா இப்ப நீங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்ம யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சில பேர் ராஜயோகங்கள் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்னு சொல்லி இருந்திருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கலையே சார் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புபவர்கள் ரொம்ப அதிகம். அதற்கு காரணமாக என்ன இருக்குன்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் இறைவன் வந்து உங்களுக்கு பென்ஸ்காரே பரிசளிச்சா கூட வண்டியில பெட்ரோல் இல்லைன்னா எப்படி வண்டி நகரும்? அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்ண முடியும்? ஸோ அது மாதிரி தான் உங்களுடைய பெயரே வந்து ஒரு எந்திரம் மாதிரி, உங்களை இயக்கக்கூடிய மந்திரம் மாதிரி. ஸோ அது வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் சரியாக அமைந்திருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி இல்லை, எல்லா பெயர்ச்சி காலகட்டங்கள்லையுமே உங்கள் லைஃப் வந்து மாறும். உங்கள் லைஃப் வந்து அல்டிமேட்டாக வந்து உங்களுடைய, ஏன்னா விதி வந்து மாறணும் அப்படின்னா உங்களுடைய மதி மிக சரியாக வேலை செய்யணும். உங்களுடைய மதி மிக சரியாக, உங்களுடைய அறிவு மிக சரியாக வேலை செய்யணும்னா உங்களுடைய பெயர் சக்தி மிக்கதாக அமைந்திருக்கணும். உங்களுடைய பெயர் நல்லா அமைந்திருந்தால் மட்டுமே உங்களால் சரிவர இயங்க முடியும். ஸோ அதை வந்து நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்புறதா இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட கீழே தெரிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க.
உங்களுக்கான இலவச பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார அனுப்புவேன். இது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மாத்திரமே என்னால் தர முடியும். நேரமின்மை காரணமாக முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பிச்சி விடுங்க. இதில் யாரெல்லாம் வந்து வியாபாரம் துவங்கி எனக்கு வியாபாரம் டோட்டலாக வந்து டவுன் ஆகிடுச்சு சார், என்னால் வந்து போட்ட காசை கூட எடுக்க முடியல அப்படின்னு இருக்கிற நிலைக்கு இருப்பவர்கள் கூட உங்களுடைய வியாபார பெயரையுமே எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் ஒரு சில பேர் குழந்தைக்கு பேர் வச்சிருப்பீங்க, அல்லது குழந்தையோட நலன் கருதி இருக்கக்கூடியவர்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், நீங்கள் பெயர் வைத்திருந்தீங்கன்னா அந்த பேரையுமே கூட அனுப்பி வைக்கலாம். அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை சொல்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், அது வந்து என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக இருக்கும். அது என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜருங்கிறத நான் அதில் சொல்கிறேன். பட் ஏற்கனவே பொருந்தி இருக்குன்னா மிக நாணயமாக நியாயமாக அது பொருந்தி இருக்குங்கிறதையுமே நான் சொல்லிடுவேன். உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு இலவச ஒரு வாய்ப்பு தான் இது. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பிறந்த தேதி, பெயர், வியாபார பெயர், குழந்தையுடைய பெயர் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார தரேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு நான் பதில் அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.